Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. நமக்கு வாழ்க்கையில் நிறைய பேர் இப்போ சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா மூட்டு வலிங்க. அதை பற்றி நீங்கள் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம், சரிங்களா? மூட்டு வலி எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயதாகிறனால வருதா இல்லை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே மூட்டு வலி வந்து வர்றதுக்கான காரணம் உணவு முறைகள், நம்ம வாழ்க்கை முறைகள் தாங்க காரணம். இப்போ உணவு முறைகள் என்னென்ன மாதிரினா, நம்ம வந்து மூட்டு வலி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா வாதம் அதிகமான சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதம் கூடினால் வலி அதிகமாகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ வாதம் கூடுறதுக்கான உணவு முறைகள் என்னென்னா, கேஸ் சம்மந்தப்பட்ட உணவு முறைகள், எளிதில் ஜீரணமாகிற உணவுகள், நிறைய மாமிசம், துவரம்பருப்பு, கிழங்கு வகைகள், எண்ணெயில் பொரிச்சது, பருப்பு வகைகள், பீஸா, பர்கர், நான்வெஜ் ஐட்டம், இதெல்லாம் வந்து ராத்திரியில் மத்தியானத்தில் எல்லா நேரமும் அதிகமாக எடுத்துக்கிறவங்க, லிமிட்டாக எடுத்துக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. அதிகமாக எடுத்துக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஜீரண மண்டலத்தை பாதித்து நமக்கு என்ன ஆகுது, அது வாதமாக மாறி அது வந்து தேக்கமாக மாறி மூட்டில் வந்து என்ன ஆகுது, நமக்கு வலியை உண்டு பண்ணுகிறது. ஸோ அப்போ என்னன்னா, நம்ம ஈஸி டைஜஷன் ஃபுட்டு, எளிதில் ஜீரணமாகிற உணவை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதிகமாக அந்த துவரம் பருப்புலாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. எதுக்கு எடுத்தாலும் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் இருந்தது. இப்போல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அதிகமாக துவரம் பருப்பு எடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா காலையில் இட்லி தோசைக்கு சாம்பார், மதியானம் சாம்பார், நைட்டு தோசைக்கு சாம்பார், இப்படின்னு அதிகமாக துவரம் பருப்பு எடுத்துக்கிறாங்க. அந்த காலம் அந்த துவரம் பருப்பு பார்த்திங்கனாக்க மண் கட்டுவாங்க. ஏன்னா அந்த வாதத்தை குறைக்கிறதுக்காக செம்மண் கட்டி, நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. செம்மண்ணில் வந்து அந்த பருப்பு விளைஞ்சோடனே எடுத்து நல்லா பண்ணி வச்சு அதுலேருந்து எடுத்து அதை அரைச்சி நம்ம பருப்பு குழம்பு வைப்பாங்க. அப்போ பருப்பு சாம்பார் வைக்கும் போதே நான் கொஞ்சோண்டு என்ன பண்ணுவாங்க, விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க, பூண்டு போடுவாங்க, பெருங்காயம் போடுவாங்க, ஜீரகம்லாம் போட்டு நல்லா வேக வச்சு தான் பண்ணாங்க. வாரம் ஒரு நாள் சாப்பிட்றது. இப்போ நம்ம அப்படிலாம் செய்கிறோம் இல்லைங்களா? மண் கட்டுற வேலை கிடையாது, நம்ம அந்த மாதிரி ப்ராசஸ்லையும் பண்ணுறதில்ல. ஸோ அப்போ அந்த டேஸ்ட்டுக்காக வேண்டி அதிகமாக எடுக்கும் போது என்னன்னா அது வாதத்தை தூண்டுகிறது. அதனால துவரம் பருப்பை நான் முழுசாக நிறுத்துங்கன்னு சொல்ல, படிப்படியாக குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த கடலை பருப்பு இந்த மாதிரி எல்லாம் பருப்பு வகைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து காய்கறிகள், நல்லா மில்லட்ஸ் வகை, இது மாதிரி நட்ஸ் வகைகள்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து மூட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சக்தி கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க பிரண்டைங்க ரொம்ப ரொம்ப அற்புதம், நல்ல ஜீரணமாகும், நிறைய கால்சியம் இருக்குங்க. ஸோ அப்போ அந்த பிரண்டையை, இளம் பிரண்டையை எடுத்து நல்லா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் இச்சிங்காக இருக்குங்க. அதனால் இளம் பிரண்டையை எடுத்து அதை வந்து படிப்படியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நெய்யில் நல்லா நெய்யில் ஊற்றி நல்லா அப்படியே பொரிச்சுக்கோங்க. பொரிச்சு எடுத்து நல்லா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துங்க. அந்த பிரண்டையும் சேர்த்து போட்டு கொஞ்சம் கருப்புளுந்து வேணால் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க, அதையும் போட்டு நல்லா போட்டு உளுந்தையும் போடும்போது உளுந்துலேயும் நல்லா கருப்புளுந்தில் கால்சியம் டிஃபரன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதையும் நல்லா போட்டு நல்லா வறுத்து எடுத்து அதை சட்னியாக செஞ்சு கொஞ்சம் சாதத்தில் வந்து அப்படியே நெய் விட்டு உப்பு போட்டு நல்லா சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஜீரணமாகும், நல்ல மூட்டு எலும்புக்கு ரொம்ப ரொம்ப சக்தியை கொடுக்குங்க. ஏன்னா ஆர்த்ரைட்டிஸ் வந்து அந்த எலும்பு தேய்மானத்தால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த வந்து பிரண்டை ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கழு கருப்புளுந்து, அந்த கருப்புளுந்துலேயும் அற்புதமான கால்சியம் இருக்குங்க. கொள்ளு, அதில் நிறைய கால்சியங்க. கொள்ளு சட்னி, அதே மாதிரி எள்ளு உருண்டை, எள்ளுலேயும் நிறைய கால்சியம் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணலாம், பிரண்டை சட்னி ஒரு நாளைக்கு, எள்ளு உருண்டை ஒரு நாளைக்கு, கொள்ளு ஒரு நாளைக்கு என்ன பண்ணிக்கலாம், நம்ம கருப்புளுந்து, இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற கால்சியத்தை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் மூட்டுக்கு ரொம்ப சக்தி கொடுக்குங்க. எந்த மூட்டாக இருந்தாலும் சரி, ஜாயிண்ட் எந்த ஜாயிண்டில் உள்ள மூட்டுக்கும் நல்ல கிரிப் கிடச்சி நல்ல போனுக்கும் சக்தி கொடுக்குங்க. நீங்கள் தயிரெல்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா தயிரில் உள்ள அந்த பசத்தன்மை இருக்குது இல்லைங்களா, அந்த வெண்ணத்தன்மை இருக்கும்போது அதுவும் மூட்டு ஜாயிண்ட்க்கு வலி கொடுக்கும். மோரை எடுத்துக்கோங்க, நல்லா கடைஞ்சி நல்லா நீர் மோரை எடுத்து அந்த மோருக்கு நிறைய குடிக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் நல்லா கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நல்லா வாய் மூடி நல்லா சூப் பண்ணி பிளெண்ட் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா ஜீரணமாகும். ஸோ இதெல்லாம் வந்து மூட்டு வலிக்கு அந்த வாதத்தை குறைச்சி நமக்கு வலியை குறைக்குங்க. இன்னொன்று, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு, ஒரே இடத்துல உட்காந்துருக்கவங்களுக்கும் அந்த மூட்டு வலி வர ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வெயிட் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் அந்த மூட்டில் நல்லா எடை ஜாஸ்தி ஆகும்போது அழுத்தும் போது அங்கேயும் மூட்டு வலி வரும். சில பேருக்கு நல்ல சத்தான ஆகாரம் செய்யாமல் வேலை மட்டுமே அதிகமாக செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த ஃப்ளூவேட் ட்ரை ஆகி சைனோவேல் ஃப்ளூவேடுன்னு சொல்லக்கூடிய அந்த பசத்தன்மை ட்ரை ஆகி அது மூலமாகவும் உராயுதல் ஏற்பட்டு அப்பயும் மூட்டு வலி வரும். ஸோ மூட்டு வலி வயோதிகத்தினால் வரலைங்க, வாழ்க்கை முறையினால் வருது. அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அறுபது எழுபது வயசானவங்களும் சூப்பராக இருக்காங்க, எங்ககிட்ட வருவாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க அவங்களாம். ஏன்னா நல்ல சாப்பாட்டு முறை, யோகா, பிராணாயாமம், நல்ல உணவு முறைகள், நல்ல ஆக்டிவாக வச்சுருக்கவங்களுக்கு வலி இல்லைங்க. சின்ன வயசுலேயே முப்பது வயசு நாற்பது வயசுலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஜங்க் ஃபுட்டு, வாழ்க்கை முறை எல்லாம் உட்காந்து முதல்ல கீழே உட்காந்து அற்புதமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நல்லா காலை மடிச்சு பண்ண. இப்போ எல்லாருக்கும் டைனிங் டேபிள், அதனால என்னன்னா கீழே காலை மடித்து உட்காரதுக்கே வழி இல்லாமல் போச்சு. நல்லா டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ உடற்பயிற்சியே இல்லை, எல்லாமே உட்காந்த இடத்துல சாப்பாடு எல்லாமே ஈஸியாக கிடச்சிருது. அப்போ என்னன்னா அந்த மூட்டுக்கு உண்டான ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைங்க. இப்போ ரெகுலராக யோகா, வாக்கிங் சிம்பிளாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்கள் மூட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் மசாஜ் சொல்லித்தரேங்க. நீங்கள் அந்த மூட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு கால் லிட்டர் வச்சுக்கோங்க. கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணும்போது நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் ஓமங்க, ஓமத்தை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. நல்லா அந்த ஓமம் வந்து பொன் நிறமாக மாறணுன்னு இறக்கி வச்சுட்டுங்க. அதை வந்து வடிகட்டி நல்லா சூடாக வடிகட்டிக்கோங்க, பார்த்துக்கோங்க. வடிகட்டிட்டு அதில் வந்து நல்லா பூங்கற்பூரம், நம்ம பூஜைக்கு போடுவோம்ல கற்பூரம், அந்த மாதிரி பூங்கற்பூரத்தை ஒரு உருண்டை எடுத்து அந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலே போட்டுருங்க. கரைஞ்சிரும். கலக்கிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கற்பூராதி, இன்ஸ்டன்ட் கற்பூராதி தைலம் கிடைக்குங்க. ஸோ அந்த தைலத்தை எடுத்து எந்த இடத்துல மூட்டு வலி, கை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் மூட்டு வலி எந்த இடத்துல இருக்க நல்லா ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா மசாஜ் மூமெண்ட் சூப்பராக கொடுத்து நல்லா தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் தேய்ச்சி ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்ட பிறகு நம்ம டெய்லி சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா, எல்லார் வீட்லேயும் சாதம் வடிப்போம். ஸோ அப்போ அந்த சாதம் வடிக்கிற தண்ணியை நல்லா ஒரு லிட்டரு கிடச்சுன்னா இன்னொரு லிட்ரு நீங்கள் நார்மல் தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி ரெண்டையும் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பில் கொதிக்க வச்சு அதில் என்ன பண்ணீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஓமம், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு சுக்குத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதித்து இறக்கணுன்னு ஒரு கை உப்புங்க, ஒரு அரை மூடி எலுமிச்சை பழம் இதெல்லாம் போட்டு நல்லா இறக்கி வச்சுங்க. அந்த மசாஜ் பண்ணதில் ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் டிப் பண்ணி நல்லா பண்ணி அந்த இடத்துல நல்லா ஒத்தனை கொடுங்க. எந்த கழுத்தாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், எந்த வலிக்காக இருந்தாலும் நீங்கள் அற்புதமாக ஒத்தனை கொடுத்துட்டு வாங்க. இதை ரெகுலராக ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாக இருந்தால் நாற்பத்தெட்டு நாள், ஆரம்ப கால காலகட்டமாக இருந்தால் நிச்சயமாக அதுக்கு அருமையான தீர்வுங்க. ரொம்ப லாங் ப்ராசஸாக இருந்தால் மட்டும் மருத்துவர்கிட்ட போய் எதனால் வந்திருக்கு நீங்கள் அதுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டை பார்க்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் இருக்குது, இப்போதாம்மா எனக்கு வலி வந்திருக்கு அப்படின்னா இதை ரெகுலராக நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ரிசல்ட்டு உங்கள் கையிலங்க. நல்லா ஆரோக்கியமாக நான் சொன்ன உணவு முறைகள், நல்ல மனநிலையை வச்சுக்கிறது, கொஞ்சம் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக இந்த பயிற்சியெல்லாம் நல்லா பண்ணி நான் சொன்ன மாதிரி இந்த ஆயில் அப்ளை பண்ணி ஒத்தனம் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் மூட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமாக மாறுதை நீங்கள் உணர முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி உங்கள் வாழ்க்கையும் உங்கள் மனசும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த டாப்பிக்கை பற்றி ரொம்ப அற்புதமாக பேச போகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.